என்ன தானே நடக்குது? இன்ஸ்டாகிராமை திறந்தாலே கச கச கசண்டு.
இந்த ஆபாசமாக நடிக்கிறவங்க வீடியோ பூரா 200 வீடியோ என்கிட்ட இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து பழைய இதாக வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளை வந்து ஒரு வளர்ப்பு தாயாக போய் இருந்தால் அங்கே போய் மிரட்டி 40 லட்ச ரூபா கேட்டிருக்கு. காவல்துறை பொறுப்பு இருக்குது, அவங்களே செய்தியில் ஓட்டாங்க.
ஓகே.
இலக்கியான்னு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
ஆமாம், தெரியும்.
ஏன்னா அந்த வீடியோ தானே பார்ப்பீங்க லோலா பயல்களா.
அப்படி இல்லை, இப்போ சமைச்சு போகிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், அதைத்தான் சொல்ல வரேன்.
அண்ணே, என்ன தானே நடக்குது? இன்ஸ்டாகிராமை திறந்தாலே கச கச கசண்டு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு செலிபிரிட்டிஸ் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. என்ன தானே நடக்குது?
vanakkamda mapla, தேனியிலேருந்து தம்பி கேட்க ஆரம்பிச்சாரு. எல்லாரும் கேட்குற கேள்வி இது. ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு விட மாட்டுறாங்க. கடைசியில் வந்து vanakkamda mapla எங்கே இருக்காரு, இவர்கிட்ட கேட்டால் தான் கிளீனாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க.
ம்.
மக்களை வந்து மெண்டலாக்குறதுக்கு இப்போ பிளான் பண்ணிட்டாங்க. divya kallachi இப்போ ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கிறத நீ கேட்டுக்கிட்டு இருக்க. என்னன்னா, இந்த சித்ராங்கிறவங்க வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்கன்னா திவ்யா கள்ளச்சியோட ஃப்ரெண்டாத்தையும் பழகினாங்க.
ஓகே, எல்லா ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டாக பழகிக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க ஒரு கண்டென்ட் போட்டிருந்தாங்க. ஆரம்பத்தில் அந்த வீடியோலாம் எடுத்திருப்பாங்க.
ஆமாம்.
எடுத்துகிட்டு இப்போ பிரச்சனை என்னென்னா, இந்த ஆபாசமாக நடிக்கிறவங்க வீடியோ பூரா 200 வீடியோ என்கிட்ட இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து பழைய இதாக வச்சுக்கிட்டு இருக்கேன். சாதனா நிர்வாண வீடியோ இருக்குது அந்த பிள்ளை செல்லில், அந்த மாதிரி ஆபாசமாக நடித்த வீடியோ இருக்குது.
ம்.
ரவுடி பேபி சூர்யா, இது சிக்கா, இந்த மாதிரி வந்து இருக்குன்னா அது பூராமே பழைய வீடியோ.
சூர்யா.
இது ஆரம்பத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், vanakkamda mapla, இந்த மாதிரி ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த கோட்டி கழுதைய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
இந்த பிள்ளை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, வளர்ப்பு தாயாக போய் இருந்திருக்கு ஒரு ரகத்துக்கு. அங்கே போய் 40 லட்ச ரூபா இருக்கு.
ஓகே ஓகே
இவங்களும் நல்லவங்க கிடையாது, சொல்கிறவங்க நல்லவங்களா இருக்கணும் ஃபஸ்ட்டு. நீயும் கெட்ட ஆபாசமாக நடிக்கிறவங்களும் கெட்டவங்க, நீ அட்வைஸ் பண்ணுறவாரு நீயும் கெட்டவதான். இந்த பிள்ளை வந்து ஒரு வளர்ப்பு தாயாக போய் இருந்தால் அங்கே போய் மிரட்டி 40 லட்ச ரூபா இருக்கு. காவல்துறை பொறுப்பு இருக்குது, அவங்களே செய்தியில் ஓட்டாங்க.
ஓகே.
செய்தியில் நியூஸில் வந்துச்சு, நீ பார்த்துருப்ப, எல்லாருமே மக்களே பார்த்துருக்காங்க.
ஆமாம், நியூஸில் வந்துருந்துச்சு இப்போ. ஆமாம், பார்த்தேன்
அதை பார்த்து தான் நான் சொல்கிறேன்.
பார்த்தேன்.
ஏன்னா இந்த பிள்ளை லிப்டிக் போட்டு வந்தோடனே யாரோ சினிமா நடிகர் வந்து பேசிடுச்சு, ஒரு கரெக்டாக பேசிருச்சு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உத்து உத்து கவனிச்சு பார்த்த பிறகு இந்த பிள்ளை லிப்டிக் போடாமல் அது இருந்திருக்கு, நான் லிப்ட் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சாதனா காவல்துறை அவங்க ஊர்க்காரவங்க ஊரா இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து கூப்பிட்டு போய் என்ன சொன்னுச்சுன்னா, நான் இனிமேல் வந்து யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லாம் சொன்னது, இனிமேல் வந்து நான் காவல்துறை ஐயா டிஎஸ்பிகிட்ட பேசிட்டேன், இனிமேல் ஆபாசமாக நான் போட மாட்டேன், எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அது முடிஞ்சிச்சு.
யார்?
இது பழைய வீடியோ அந்த பிள்ளை எடுத்து வச்சுக்கிடுச்சு.
முடிஞ்சு. ம்.
இந்த சித்ராங்கிற பிள்ளை பழைய வீடியோ. divya kallachi அந்த பிள்ளை ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி இருந்து அந்த பிள்ளையெல்லாம் வந்து தேனிலேயே வந்து ஒரு காவல்துறை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி 15 நாள் ரிமாண்டில் இருந்துச்சு.
ஜெயிலுக்கே போயிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், ஜெயிலில் இருந்துச்சு.
ஓகே.
இருந்து தெருவில் இருந்து ரொம்ப இந்த மாதிரிலாம் நான் பேச மாட்டேன் இனிமேல் அப்படின்ட்டு அந்த பிள்ளை வெளியே வந்து அந்த பிள்ளை கண்டனுக்குள்ளே போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து கண்டனாக போட்டுக்கிட்டு அந்த மாதிரி போய் காமெடியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
காமெடியாக பண்ணுறதுக்குள்ளே போயிட்டாங்க.
அதே மாதிரி சேலம் மணிங்கிறவன மிரட்டுன்னு அந்த பிள்ளை ஆ ஆ
ஆமாம், அது என்ன சொல்கிறாங்கன்னா, சித்ரா அவங்ககிட்ட வந்து இவங்க divya kallachi போய் காசு இந்த சின்ன பையங்களை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தவறான வழிக்கு அமுச்சு விட்றாங்க, அது என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் என் கண்ணார பார்த்தேன்.
ம்
அதே மாதிரி divya kallachi வந்து சின்ன பையன்கிட்ட காசை கொடுத்து சேலம் மணியை கொலை சொன்னதாக ப்ரூஃப் இருக்குன்னு 100% அந்த மாதிரி கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க. அது எப்படி எனக்கு தெரியல.
அந்த சேலம் மணியை வந்து ஒரு 4 பேர் நம்மளை மிரட்ட வராங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
ம்
யார்கிட்ட? காவல்துறையிட்ட. ஐயா அந்த divya kallachiங்கிற புள்ள என் 4 பேர்த்த வச்சு என்னை அடிக்க வருதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே.
ம்
அது ஒரு கண்டனம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னா மிரட்டு வச்சு இந்த பிள்ளையார்தான் சொல்லிடுது. சேலமணி என்ன வரைக்கும் பேட்டி கொடுக்கல, என்னை வந்து divya kallachi ஆள் வச்சு அடிக்க வந்தாங்க அப்படின்னு அவன் சொல்லவே கிடையாது. ஏன்னா அவன் சொல்லணுமா இருந்தால் நீங்கள் போய் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணல. எது காவல்துறை இருக்காங்க? தப்பு நடந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ரிமாண்டு நம்ம கொடுக்கணும்ல, கொடுத்து ஐயா என்னை வந்து இந்த மிரட்டுறாங்க, கொலை மிரட்டுறாங்க, இந்த பிள்ளை வந்து மிரட்டுது அப்படின்னு போய் சேலமணி கொடுக்கல.
ம்
இந்த பிள்ளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கொஞ்ச நாள் வந்து என்ன ஆயிடுதுன்னா மக்களை வந்து மெண்டலாக்குறது.
கொடுக்கலாம்.
இதுதான் எவன்டா இருக்கான், எவனை அடித்தா நம்ம ஃபேமஸ் ஆகும், ஃபேமஸ் ஆகிறதுக்கு இது ஒரு வழி.
ஃபேமுக்காக அவங்க ஒரு ரெடி பண்ணிக்கிறாங்க. இது ஒரு வழி.
ஆமாம், ஏன்னா இந்த பிள்ளை நல்ல பிள்ளை கிடையாதுப்பா.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து டிவியில் போட்டு காட்டுறாங்க, செய்தியில் போட்டு காட்டுறாங்க. நாங்கள் செய்தியை பார்த்த பிறகு நான்
இப்போ அவங்க பேசுனதை வச்சு பார்த்தோம்னா ஃபுல்லாக அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நான் போய் தடுக்கிறேன், சின்ன பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தவறான வழி கொண்டு போகிறாங்கன்னு அது கரெக்டாக சொல்கிறாங்களே.
இந்த பிள்ளை சொன்னது கரெக்டுன்னே வச்சுக்கிருவான். அப்போ இந்த பிள்ளை செஞ்ச ரைட்டா?
ஆ ஆ அதான் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிருங்க.
அதான் அதைத்தான் சொல்கிறேன்ல.
ம்
இந்த பிள்ளை வந்து வளர்ப்பு தாயாக போனது, போய் அங்கே போய் 40 லட்ச ரூபா கேட்டு மிரட்டி இருக்கு, காவல்துறை கைது பண்ணி போயிருக்கு.
ம்.
அது உண்மையா இல்லையான்னு டிவியில் போட்டு காமிக்கிறாங்க. அதை டிவியை நான் பார்த்ததுனால தான் நான் பேசுகிறேன். நான் பேசணும்னா அந்த பிள்ளைய பேசுறதுக்கு நான் இருக்கு. மக்களை வந்து சிந்திக்க விடணுங்கிறது இது. நம்ம இப்படி இருக்கோம், குழப்பி விட்டுருவோம் அப்படின்னு பூராமே இப்போ யூடியூப்பை போய் பார்த்தா அந்த பிள்ளை வீடியோ பார்த்து போய்கிட்டு இருக்கு.
இல்லைண்ணே, அவங்க சொல்கிற விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. சின்ன பிள்ளைகளை வீட்டில் வச்சுட்டு
எப்பா ஆளுக்கு இந்த ஆபாசமாக நடிச்ச பிள்ளை இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு கேஸ் இருக்குது, அது உனக்கு தெரியுமா?
ஆ
இந்த பிள்ளை சொல்லிதான் கேஸ் போட போகிறாங்களா? இந்த பிள்ளைக்கு ஏற்கனவே கேஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் கேஸ் இருக்குது. ரவுடி பேபி பேசி கேஸ் இருக்குது, ரவுடி பேபி சூர்யா மேலேயும் கேஸ் இருக்குது, இந்த பிள்ளை மேலேயும் கேஸ் இருக்குது, அந்த பிள்ளை மேலேயும் கேஸ் இருக்குது.
ம்
இவங்க நல்லா அந்த பிள்ளை நல்ல வழியாக பேசுவார் சித்ரா, அந்த பிள்ளை மேலேயும் கேஸ் இருக்குது. பூராமே கேஸ் தான், பூராமே யாருமே நல்லவங்க கிடையாது.
சரி சரி ஓகே.
சும்மா தேவையில்லாமல் வந்துக்கிட்டு ஏமா ஏய் இந்த மாதிரி இருக்காங்க, நிர்வாணம் வீடியோ வந்திருக்கு, இந்த மாதிரி இருந்தால் நம்மளை பிடிச்சி திட்டுறதுங்க ஆ ஆ அப்படின்னு.
ம்
இதை நாங்கள் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னாலும் சரி, எடுத்தாலும் சரி, பொறுப்பு இருக்காங்க கேட்டு கொடுத்துருக்கோம்ல.
அதனால தான் இன்னைக்கு போட சொல்லு பார்ப்போம், ஆவாசமாக போடுதா இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை போட சொல்லுங்க.
இப்போ இவங்க எதனால் இப்படி பேசுகிறாங்க? ஃபேமு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டார்டில் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க, ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப இவங்களுக்குள்ள எது வேற பிரச்சனை நடந்திருக்குமா?
அதாவது நீ ஒரு யூடியூப் வச்சுருக்க, உன் யூடியூப்லேருந்து நான் 2 லட்ச ரூபாய் கலாண்ட முடியுமா?
ம். ஆமாம், அது இமெயில் ஐடிக்கு காசு போயிடுச்சு அப்படி சொல்லியிருந்தாங்க.
அது எப்படி எப்படி நீ படிச்சு அது யூடியூப் வச்சிருக்கல, இந்த யூடியூப் இருக்குல்ல, இந்த யூடியூப்லேருந்து உன் பணத்தை நான் ஆட்டை போட முடியுமா?
அது எனக்கு தெரியல அவங்க சொன்னப்ப. ஆ ஆமாம்,
அது தெரிஞ்சதுனால தானே அந்த பிள்ளை ஆட்டை போட்டிருக்கோம்.
முடியாது, நம்மளுக்கு தானே வரும். அது ப்ரூஃப் பேப்பரில் ஸ்க்ரீன்ஷாட்டை காமிக்கிறாங்களே.
ஏப்பா ஸ்கிரீன் ஷாட் வைக்கிது, மயிரை வைக்கிது, அதை விட்டுரு.
ம்.
உன் ப்ரூஃப் என்கிட்ட இருந்தால் தான், உன் ஐடி என்கிட்ட இருந்தால் தானே நான் உன் பணத்தை நீ நான் ஆட்டை போட முடியும் 2 லட்ச ரூபாயா?
முடியும். ஆமாம், புரியுது.
புரியுதா? அப்போ ஃப்ரெண்டாக இருக்கும்போது இந்த பிள்ளை இஎம்ஐ கொடுத்துருக்கு, ஐடியை கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்
ஐடியை கொடுத்துருக்கலாம், இதே ஐடி, நீ நானும் ஃப்ரெண்டு ஒன்றா இருக்கோம், இந்தானே இந்த என் யூடியூப் ஐடி தானே, இதானே இஎம்ஐன்னு என்கிட்ட கொடுத்துட்ற, உன் பணத்தை அப்படி வேணும்னா ஆட்டை போடுவோம்.
ம். அப்படிதான் அடை போட்டுவிட்டோம்.
அப்படித்தான் ஆட்டை போட்டிருப்பாங்க. ஆ ஆ
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சின்ன பிள்ளையில வீட்டில் வச்சு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, அப்படின்னு அவங்க சொன்னாங்க, சித்ரா அவங்க சொன்னாங்க.
ம்.
என்னன்னா, இந்த பிள்ளைகளை வச்சு பெரிய பெரிய பணக்காரங்களுக்குலாம் அந்த மாதிரி தப்பானதுக்கு போயிட்டு அவங்கள வீடியோ எடுத்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறதாக சொல்கிறாங்க.
இந்த பிள்ளை இவ்வளோ தூரம் பேட்டி கொடுக்கறதுக்கு நேராக காவல்துறையிட்ட போய் அந்த வீடியோ காமிக்க வேண்டியதானே?
யாரா திவ்யா காலேஜ்.
நான் கேட்குற கேள்வி, இந்த வந்து பேட்டி பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, இந்த மாதிரி என்கிட்ட பொறுப்பு இருக்குது, என்கிட்ட அது இருக்குது, இது இருக்குது, நேராக போய் அதை எவன் அந்த சின்ன குழந்தைய வந்து பாலியல் தொல்லை பண்ணுதா, அந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி எவளாக இருந்தாலும் சரி, சட்டங்கள் பேசும்ல, பேட்டியில் கொடுத்துட்டா போதுமா?
ம். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் நான் கொடுக்கல, அந்த விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க கொடுத்துருக்காங்க, அதுக்கு பின்னாடி என் பேர் இருக்கிறனால நான் பேசுகிறேன் அப்படி சொல்கிறாங்க.
ஆ அந்த பிள்ளை கூட சம்மந்தப்பட்டவங்க பேசட்டா ஏன் நீ பேசுகிற?
ம். அப்போ இவங்களுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு.
ஆமாம், அங்கே ஆப் வைப்பாங்கல்ல. அதாவது என்னன்னா, இப்போ நான் கேஸ் கொடுக்குறேன், நீ வந்து உடனே வந்து அருணண்ணே கேஸ் கொடுத்துருக்காரு அதனால் நான் வந்து பேசுகிறேன், அருணண்ணே வந்து நல்லவர் வல்லவர் அப்படின்னு நான் பேச முடியும். நான் கேஸ் கொடுத்துருக்கேன்னா அது என்னோட முடிஞ்சிடும். அது அவங்க கூட பேசுனா காவல்துறை என்ன பண்ணுவாங்களோ. ஏன்னா இன்றைக்கி காவல்துறை தெளிவாக இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, அசிங்கம் இன்னைக்கு வரையும் இந்த காவல்துறைக்கு உண்மையிலே நன்றி சொல்லுவேன். இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கணும். அது யாருக்கா இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி, தவறுனா தவறு தான். பாலியல் தொல்லை பண்ணுறானா தூக்கி உள்ளே ஓடு, தூக்கு தண்டனை, இதுதான் தண்டனை. இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தெளிவாக இருக்காங்க காவல்துறையும் சரி, ஐயா வக்கீலும் சரி, சச்சையாவும் சரி, சரியான போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. நீங்கள் போய் கண்டன கிடைக்கிறதுக்காண்டி மக்களை குழப்பி விட்டுக்கிட்டு அவன் அவன் ஆளுக்கு ஒன்று யூடியூப்பை போட்டு விட்டு இது உண்மையாக இருக்குமோ இவங்க உடனே அது உண்மையாக இருக்குமோ, அவன் பொழப்ப பார்க்க மாட்டான். வந்து நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன்னு ஒன்று தெரியும். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டான், divya kallachi இப்படி இருக்குமோ, அவன் இப்படி இருப்பாளோ அப்படின்னு.
எப்படி இருக்கும்?
ஏடா அவன் அவன் போய் பொழப்ப போய் பாருங்கடா.
அவன் பொழப்ப பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ என்னை வச்சுக்க, நான் ஒரு களவாணி பையன் அப்படின்னு வச்சுக்க, ஒரு திருட்டு பையன், ஒரு ஏமாத்துறேன்னு வச்சுக்கிறேன். நான் போய் ஒரு கோட்டு சட்டை போட்டு வந்துட்டேன்னா எனக்கு அடையாளமே தெரியாது. நான் மீசை எடுத்துட்டு கண்ணாடி கூலிங் கிளாஸை போட்டு வந்து it's meet it's wash இந்த விஷ் அப்படின்னா நீ நம்பிடுவேன். யார் அவர்? அதுக்கு முன்னாடி நடந்தது தெரியாது, நான் எப்படி இருந்தேன்னு. அதுதான் மக்கள் வந்து யாரோ சொல்லிட்டாங்க மேடம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மக்களுக்கு தெரியணும். இப்போ காவல்துறையை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சட்டத்தை மதிக்க மாட்றாங்க.
ம்.
காவல்துறையையும் மதிக்க மாட்றாங்க, சட்டத்தையும் மதிக்க மாட்றாங்க, எதையுமே மதிக்க மாட்றாங்க. அந்த வீடியோவில் இருக்கவங்க சில பேர்
ஆமாம், கண்டிப்பாக.
தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி ஒரு இது இருக்குன்னா தப்பு நடக்குதுன்னா அது காவல்துறை தான் போய் ஒப்படைக்கணும். இவங்களா வந்துட்டு வீடியோ இவ்வளோ இதையாக சொல்லிவிட்டு போக. இலக்கியான ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தெரியும்.
எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஏன்னா அந்த வீடியோ தானே பார்ப்பீங்க லோலாய் பயல்களா.
அப்படி இல்லை, இப்போ சமைச்சு போகிறது தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், அதைத்தான் சொல்ல வரேன். ஏன்னா உடனே கேட்ட உடனே அது பிள்ளை வேறு என்ன இலக்கியான்னு சொன்ன உடனே அப்படியே வாயை பழகிற தெரியும் அப்படிங்கிற வார்த்தையா ஃபஸ்ட்டு வார்த்தையா பார்த்து அதில் விளக்கமாக இருப்பீங்க போகுது.
அதுதான் நான் சொல்ல வரேன். நான் சத்தியமாக பார்த்தது இல்லைண்ணே. சமைச்சது நீங்கள் சொல்லி தானே எனக்கு தெரியும். போன வீடியோவில் சொன்னீங்கல்ல.
அதை தான். ஆமாம், இன்றைக்கி அந்த பிள்ளை திருந்தி ஒரு சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
நான் இன்னமும் அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு பிள்ளையை திருந்த விட மாட்டுறாங்க. திருந்தணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஒரு பிள்ளை ஆவாசமாக அடிச்சு போச்சு வச்சுச்சு, இன்னைக்கு திருந்தி அவங்க குடும்பம்
முத்திரை குத்திடுறாங்க. இவங்க இப்படி போட்டாங்கன்னா இவங்க இப்படித்தான் அப்படின்ட்டு ஒரு முத்திரை குத்திடுறாங்க.
இப்படித்தான் அப்படின்னு. அப்போ வந்து ஒரு குடும்பத்தோட இன்னைக்கு புருஷன் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்களாம். ஒரு ஆவாசமான ஒரு புள்ள இருந்துச்சு.
ம்.
அந்த புள்ள வந்து போட்டுக்கிட்டு இருந்த அந்த புள்ள பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த புள்ள போட்டுக்கிட்டு இருந்த புள்ள புருஷன் விட்டுட்டு போயிட்டார். இன்றைக்கி அந்த புள்ள பிள்ளைகளை பார்த்துட்டு தனியாக இருக்குது. தனியாக இருந்தவுடனே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இனிமேல் போட மாட்டேங்க, வைக்க மாட்டேங்க, வீடியோக்குள்ளேயே வர மாட்டேங்கன்னோடனே பலபடியும் கணவர் வந்துட்டார். அதை பழைய புண்ணை போய் நோண்டக்கூடாது. நீ பலபடி நீ அப்படின்னா அந்த குடும்பம் நாசமாக போயிடும், பிள்ளை குட்டியை தனியாக போயிடும்.
ஆமாம்,
அதை யோசிக்க மாட்டுறாங்க. 1000 மணி தப்பு பண்ணியிருக்கலாம், அந்த இதெல்லாம் மறந்துடுங்க. நீ வாழ எதாக இருந்தாலும் காவல்துறையிட்ட ஒப்படைங்க, அவங்க சட்டத்தை பார்க்கட்டும். காவல்துறையிட்டே ஒப்படைக்கிறதில்ல, சட்டத்தை இவங்களே எடுத்துடுறேன், இவங்களே வக்கீலு, இவங்க தான் கோர்ட்டு, இவங்க தான் தண்டனை கொடுக்குறது.
உங்களே எடுத்துடுறேன். எல்லாம்
இவங்களுக்கு வந்து இந்த தண்டனை கொடுங்க அவ வந்து சொல்லிடுவாங்க. இவங்களாம் வந்து பேர் இந்த பிள்ளை தவறு பண்ணிருச்சு, இந்த பிள்ளைக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
இப்போ யாரா வேணும்னு பார்த்தா இவன் என்ன போலீஸா?
அதான் ஜெயிலுக்குள்ள.
யாருன்னு தெரியாது. ஒரு யூடியூபரு நீ, அவ்வளோதான். காவல்துறைக்கு மதிப்பு இல்லை. சட்டத்தை கொண்டு போங்க, அவங்க சட்டம் கையில் எடுப்பாங்க, கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரையும். தப்பறை யார் பண்ணாலும், ஆனால் மக்களை குழம்பிடாதீங்க, நீங்கள் குழம்பிடாதீங்க. உங்கள் இதை பார்த்தீங்களா, சந்தோஷமான காமெடி வீடியோ இருக்கா பாருங்கள். சித்ராங்கிற உள்ள கொள்ள நாளாச்சு, வருஷ கணக்காகி போச்சு. இன்றைக்கி அந்த பிள்ளை தலையை காமிக்கணுமா?
ஓ, அப்போ அதான் உண்மையா? ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ ட்ரெண்டுக்கு வரணும், ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு கொண்டு வருவோம்.
அதான் ட்ரெண்டுக்கு வரணும். நம்மளை ஏதாவது ஒரு இதை போட்டாத்தேன், எவனாலும் ஒருத்தனை போட்டு அடிச்சாத்தேன்
ஆனால் அவங்க நினச்சது நடந்துருச்சுல, அவங்க செஞ்சது தப்போ ரைட்டு. ஆனால் அவங்க ஃபேம் இந்த இப்போ இந்த வைரலாக போயிட்டு இருக்காங்களே.
வயிறாத வந்துருச்சுல. நீ மூஞ்சி ஊரா சித்ரா, நீ அடுத்து வேறு கண்டென்ட் போட்டுரும். நீ அடுத்த வீடியோ பாரு.
ஆ.
அவங்களாம் இப்போ வந்து கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ வந்து நாங்கள் வந்து நல்லா கொண்டு போயிட்டோம், அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இவங்களை பூரா நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் என்ன பண்ண போகிறேன்னா, இவங்க பூராத்து மேலே கேஸை போட்டு இந்த இவங்களை பூரா அந்த துப்பறியன் ஒரு படம் எடுத்தாங்க பாரு, அது மாதிரி இவங்க இந்த சேலமணியை கூப்பிட்டு இங்கே வாடா போட்டு எத்தனை பேர் வந்தாங்க, 4 பேரா, அவங்கள பூரா யார் யாருன்னு சொல்கிறா, பேரை சொல்கிறா அப்படின்னு இவங்களை தூக்கி உள்ளே விடணும்.
துப்பறிவாளன் படார்னு ரெடி.
அப்போ இவங்க சொன்னபடி கேட்பாங்க. அந்த பிள்ளை divya kallachi கூப்பிட்டு இங்கே வாமா, என்னம்மா வீடியோ, என்னம்மா இப்படின்னா போன உடனே 5 நாள் ரிமாண்டுலாம் சொல்லக்கூடாது. போய் ஒரு அப்படி உண்மையாக இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு உள்ளே விடுங்க, திருந்தி வரலைன்னா என்னன்னு கேளு.
ஒரு வருஷம் இருக்கணும்ல, அதான் காசு கொடுத்து வெளியே ஏற்றுருவாங்கல்ல.
இருக்கணும், உள்ளே விடணும். மொபைலை இவெல்லாம் உள்ளே விட்டு கல்லியை திங்க விட்டா
அதான் காசை கொடுத்து வெளியே ஏற்றுறாங்களே 10 நாள் 5 நாள்லையே.
அதை விடக்கூடாது. இது வந்து அந்த பிள்ளை வீடியோ வச்சிருக்குன்னு சொல்லி சொல்ல அதை கேஸை ஸ்ட்ராங்காக போட சொல்லு. இந்த மாதிரி இருக்குது சின்ன பையில பூரா பாலிய தொல்லை பண்ணுதுன்னா அப்படியே ஸ்ட்ராங்காக போட்டு உள்ளே தூக்கி உட்கார வைங்க.
ஆமாண்ணே, அது எப்படி அசால்ட்டாக சொல்கிறாங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அசால்ட்டாக இருக்குல்ல. அந்த பையன் சொன்னவன் என்னைய பண்ணாங்கன்னா கோர்ட்டுக்கு சர்ச்சு சொல்லிக்கிடுவார்.
ஆனால் இவங்க சொன்னதை யாருமே, இவங்க சொன்னாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, இப்படி கேஸ் கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்களே, இவங்களை தவிர அந்த கேஸ் கொடுத்தோம்னு ஒருத்தவங்க சொன்னாங்களே, யாருமே வரல, இவங்களா சொல்கிறாங்களே.
யாருமே வரமாட்டாங்க, யாருமே. எதையும் நான் எனக்கு தெரியும், ஏன்டி பொறுப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
எனக்கு தெரியும்
ஏன்டி பொறுப்பு இருந்ததை ஆரம்பத்தில் நான் வீடியோவிலே காமிச்சுமே, ஏப்பா ஏய் ஆபாசமாக நடிக்காதீங்கம்மா, ஏய் இப்படிலாம் இருக்காங்கம்மான்னு ஆரம்பத்தில் 2018லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏடா பொறுப்பு இருக்குது பொறுப்பு இருக்குன்னா அந்த பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பொறுப்பு இருக்குன்னா என்ன செய்ய சொல்லுவா, என்ன செய்ய சொல்கிற, இதாவே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
என்ன சொல்ற.
அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்க கம்ப்ளைண்ட்டை ஸ்ட்ராங்காக பண்ணுங்க.
ம்
என்னன்னா இப்போ வந்து அந்த பெற்றோர்கள் அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த பிள்ளையை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு காவல்துறையிட்ட சொல்லணும். அது வந்து அதுக்கு உண்மையாக எது உண்மையோ பொய்யோ அதை விசாரிப்பாங்கல்ல.
அது உண்மையாக இருந்தால் அதுக்கேற்ற நடவடிக்கை எடுத்துருங்க. ம் கண்டிப்பாக விசாரிச்சிருவாங்க.
இதை வந்துக்கிட்டு வீடியோவில் போய் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அது தவறான விஷயம்.
ஆமாம்.
யாராக இருந்தாலும் சரி தண்டனை கிடைக்கும். அது இந்த பிள்ளை சித்ரா சொல்லுச்சுன்னு இல்லை, நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிறோம். இதை போய் பாருங்கள் காவல்துறை ஐயாட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லாம் ஒரு காலத்தில் நம்ம டிக்டாக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஒரு சந்தோஷமாக ஒரு பொழுது போல் ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறாங்க, தார் ரோடு போடுறவங்க, அவங்கெல்லாம் செல்லு இப்போ வச்சுருக்காங்கன்னா ஒரு பொழுது சாப்பாடு டயத்தில் காமெடி வீடியோ பார்ப்பாங்க.
ம் ம்
இவங்க சொல்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தால் ஆவாச வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ செல்ல திறந்தா பிரச்சனை, அந்த மாதிரி வீடியோ
பிரச்சனை அடித்து மல்லு கட்டி குடும்பத்தோட குற்றம். ஒருத்தன் குக்கரில் மூளையை வச்சு தின்னுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் என்னென்னா மூளையை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் என்னன்னு பார்த்தா இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இது என்ன இப்போ இதா தமிழ்நாட்டில் இருக்கவங்க பேசாமல் வெளிநாடு கூட்டி போயிடலாமா இருக்கிறேன். ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் நல்லா ஒரு பாலியல் தொல்லையாக இருந்தாலும் சரி, துபாயில் எப்படி நடக்குதா சொல்லு, துபாயில் வெட்டிக்கிருப்பேன்.
சுற்றுவாயனே சுற்றுவாங்க.
பாலியல் தொல்லையாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் மேலே இது வச்சிருந்தாலும் சரி, அது வச்சிருந்தாலும் சரி, பெண்ணும் ஆணும் செமையாக இருக்கணும், கரெக்டாக போகணும் வரணும். இவன் பொட்டாட்டியாவே வச்சிருக்கேன், அவன் பொட்டாட்டியை இவன் வச்சிருக்கேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கிட்டே வந்து குழந்தைகள் கையில் செல்லை கொடுத்து கெட்டு போய் விடுறது. இந்த மாதிரி யோசிக்கணும்.
இப்போலாம் சாப்பிட்றது கூட செல்லு இருந்தால் தானே சின்ன பிள்ளை சாப்பிடுது.
இப்படித்தான் ஆகிப்போச்சு சாப்பிட்றதுக்கு. நீ அதைத்தான் சொல்கிறேன்ல, அன்னைக்கு இருந்து இன்ன வரையும் சொல்கிறேன், நீ மாத்திரை வந்துடும்.
நாட்கள் மாறுதுல.
சாப்பாட்டுக்கெல்லாம் கிடையாது, விவசாயம்லாம் கிடையாது.
ஏலியன் மாதிரி டேப்லெட் போட்டால் வயிறு நம்பிடும்.
டேப்லெட்டு போட்டு காலையில் ஒரு டேப்லெட்டு போட்டு செல்ல நோண்டு, மத்தியானம் ஒரு டேப்லெட்டை போட்டு செல்ல நோண்டு.
செல்ல நோண்டு.
படின்னே சொல்கிறது இல்லை எவனும். ஃபஸ்ட்டு பெட்ரோல் கிட்ட இதை கூட முடிச்சுக்கிறேன். பெட்ரோல் கிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனேயும் என்ன சொல்லி கொடுத்தாங்க டீச்சர், வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தாங்க, பசங்க கூட எப்படி விளாண்டாங்களா அப்படின்னு கேட்கணும். அதெல்லாம் கேட்டு இவங்க வந்து இவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தோடனே இவங்க ஒரு செல்லை தூக்கி இப்படி உட்காந்துக்கிறாங்க.
ம்
அந்த பிள்ளை வந்தோடனே அந்த பிள்ளை மடியில் உட்காந்து அந்த பிள்ளை ஒரு பக்கம் இப்படி இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தால் எங்கிட்டு நம்ம நாடெல்லாம் எப்போயோ வல்லரசு ஆக போகிறது.
ம்.
அது வல்லரசு ஆகாமல் நாசமாக போய் கிடக்கு. இன்றைக்கி பூராமே இந்த வீடியோவை வந்து முக்கால்வாசி இந்த வீடியோனாலதான் இந்த வெள்ளைக்காரன் சொல்லியிருக்கேன் ஒருத்தன், தமிழ்நாட்டு மூளை முட்டை இருந்துச்சுன்னா என் நாடு இன்னும் வல்லரசு ஆகும்னு.